Hi all, welcome back to my channel. இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் நான் எப்படி கேசரி செய்வேன் அப்படின்னு தான் செஞ்சு காமிக்க போகிறேன். இது வந்து பத்து நிமிஷத்துலேயே வந்து வேலை முடிஞ்சிடும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு ரெண்டு பெரிய கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி நான் கொதிக்க வச்சிட்டேன். கொதி லைட்டாக ஆரம்பித்தோடனே ஒரு பிஞ்ச் அளவு கேசரி பவுட்ரு போட்டுருங்க. அதுக்கப்புறம் நல்லா கொதித்ததுக்கப்புறம் ஏற்கனவே வறுத்து வச்ச ரவையை வந்து அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க. மொத்தமாக நீங்கள் கொட்டினீங்கன்னா கட்டி பிடிச்சிரும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கரண்டியை விட்டு நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. நீங்கள் கரண்டியை எடுத்துகிட்டு போட்டிங்கன்னா அது வந்து ந கட்டி கட்டியாக ஆக ஆரம்பிச்சிரும். அதனால் கரண்டி வச்சு நல்லா கிளறிட்டே இருங்க. ஒரு த்ரீ ஃபோர் மினிட்ஸ்லேயே வந்து அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் அந்த ரவையோடு சேர்ந்து லைட்டாக திக்காயிரும். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி வந்தோடனே நீங்கள் ஒயிட் சுகர் போட்டுருங்க. அது வந்து நீங்கள் உங்கள் இனிப்பு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். இப்போது நல்லா ஃபுல்லாக கிளறி விட்டுருங்க. இது வந்து சீக்கிரமாகவே இறக்கிடலாம். ரொம்ப கெட்டி தன்மையோடு இறக்க வேண்டாம். இந்த அளவுக்கு பக்குவம் வந்தோடனே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அது ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே இறுகிரும். பார்க்குறதுக்கு தான் அந்த மாதிரி தெரியும். ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் விட்டுட்டிங்கனாவே இறுகிரும். இதுக்கப்புறம் நெய்யில் வந்து கருப்பு காஞ்ச திராட்சையும் முந்திரி பருப்பும் நல்லா வறுத்துட்டு இதோட கொட்டி ஒரு கால் டீஸ்பூன் வந்து ஏலக்காய் வந்து நான் போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா கிளறி விட்டிங்கன்னா கேசரி ரெடி. பார்க்குறதுக்கு உங்களுக்கு இந்த கன்சிஸ்டன்சியில் தெரியும். ஆனால் நீங்கள் ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே நீங்கள் விட்டுட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இறுகிரும். நீங்கள் வந்து இறக்கும் போதே நல்லா இறுக்கமாக இறக்குனீங்கன்னா அதுக்கப்புறம் ரொம்ப கட்டியாயிரும். இதை மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள் ஒரு தடவை. இந்த மாதிரி மணல் மணலாக இருக்கணும். நீங்கள் வந்து அடுப்பில் வச்சு கிண்டிகிட்டே இருந்தீங்கன்னா களி மாதிரி ஆயிரும். இப்போ நீங்கள் இந்த கன்சிஸ்டன்சி பாருங்கள், ஒரு மாதிரி நெய் மாதிரி இருக்கும் பார்க்க. நீங்கள் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அப்போல்லாம் வந்து பர்த்டேனாவே அம்மா வந்து கேசரி தான் செஞ்சு தருவாங்க. அதுலேருந்து ஒரு குட் மெமரிஸ் வந்து அந்த கேசரியில் இருக்கும். Thank you.